இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் சொல்றேன், பண பிரச்சனை இல்ல, மனசு பிரச்சனை. அக்கவுண்ட்ல கோடி கணக்குல இருக்கும், ஆனா புத்தி தரித்திரத்துல வலிஞ்சிருக்கும். அப்படியே ஒருவனுடைய வாழ்க்கை அவன் கையில இருக்கிற பணத்தை பொறுத்து இல்ல, நினைவை பொறுத்து. ஒருத்தருக்கு கை நிறைய காசு இருந்தாலும் வாங்குறதுக்கு பாக்கெட்ல இருந்து பணம் வெளியே வராது. காரணம் என்ன தெரியுமா? பண பிரச்சனை இல்ல. இப்ப என்ன பிரச்சனை? மனசு பிரச்சனை. அவர்களுடைய இருதயத்தின் நினைவு என்ன யோசிக்குதுன்னா, நம்ம கையில இருக்கிறது இப்ப செலவு பண்ணிட்டோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோமோ, மனசு பிரச்சனை. ஒரு சிலவன் பாருங்க, கையில காசே இருக்காது, ஆனா அவன் பேசுறதெல்லாம் கோட்டை கட்டுற மாதிரி பேசிட்டு இருப்பான். ஆனா நான் பார்த்திருக்கிறேன், பேசினவன்லாம் கோட்டை கட்டிட்டான். அப்ப காசுனால ஒருத்தன் வாழல, நினைவுனாலே வாழ்றான். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே. நான் சொல்றேன், தேவ பிள்ளைகள் முதல்ல super natural life உங்களுக்கு வெளியே நடக்காம இருக்கலாம், மனசுல நடக்க தொடங்கணும்ன்றேன். கர்த்தர் சூப்பர் நேச்சுரல் எங்க இக்னைட் பண்ண விரும்புறாருன்னா, உங்க மனசுல ஒரு பத்த வச்சு விடணும்னு நினைக்கிறாரு, உங்க மனசுல ஒரு ஸ்பார்க்க போடணும்னு நினைக்கிறாரு. சூப்பர் நேச்சுரல் உனக்கு நடக்கும், மனுஷனால கூடாதது உனக்கு தேவனாலே நடக்கும். கர்த்தர் உன் மனதுல ஒரு விசுவாசத்தை தோன்ற பண்ணுவார். ஜீவனை பத்தி பேசுவார், ஐஸ்வர்யத்தை பத்தி பேசுவார், சுகத்தை பத்தி பேசுவார். உங்க மனசுல கர்த்தர் நுழையணும்னு நினைக்கிறாரு. உங்க மனசுல நுழைஞ்சிட்டாரோ அற்புதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ உங்க மனசுல என்னதான் கர்த்தர் நுழைய ட்ரை பண்ணாலும் நீங்க என்ன தீர்மானம் எடுக்கிறீங்களோ அதான் நடக்குமா. உங்க மைண்ட்ல எதை நினைக்கலாம் நினைக்க வேண்டாம்னு தீர்மானிக்க வேண்டியதே யாரு தானா? நீங்க தான். Every day is a choice. ஒவ்வொரு நாளும் நான் படிக்கும்போது எழுதியிருக்கிறாங்க, ஒரு எண்ணம் ஒருவனுக்குள்ள இருக்கும்போது அந்த எண்ணம் என்ன ஆகுதுன்னா ஒரு பொருளா இருக்கான். அந்த பொருள் வந்து டிஎன்ஏக்குள்ளேயே பேக் ஆயிருக்கான். என்னுடைய சரீரம் கோடிக்கணக்கான செல்களால் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு எண்ணமும் அத்தனை செல்களையும் இயக்குகிறதாம், அத்தனை செல்களையும் பாதிக்கும். அதனாலதான் ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா முழு பாடியும் சந்தோஷப்படுது. ஒரு நல்ல செய்தியை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷம் வருது. காரணம், ஒரு எண்ணம் அத்தனை செல்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு கெட்ட செய்தி ஒருத்தனை முடங்கி உட்கார வச்சிடும். டாக்டர்கிட்ட சும்மா செக்கப்புக்கு போனப்ப உங்களுக்கு இந்த வியாதி இருக்கும் போல தெரியுதுன்னு தான் சொல்லுவாரு. முடிஞ்ச அவன் அவ்வளவுதான், அவன் ஃபேஸ் மாறிடும். அவன் பயப்படுறான், பயந்து நடுங்குறான், அவ்வளவுதான் நினைக்கிறான். ஒரு கெட்ட செய்தி ஒருத்தனை முடங்கி போய் உட்கார வைக்கணும்னா கர்த்தர் நல்ல செய்தியை பேசி உன் நினைவை மாற்றி உன் செல்களை எல்லாம் மறுபடியும் உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். Good news has power. ஆண்டவர் எங்க நுழையணும்னு நினைக்கிறாருன்னா, இன்னைக்கு நீங்க வந்து ஆண்டவரே என் சூழ்நிலையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என் குடும்பத்துல ஒரு மாற்றம் நடக்கட்டும், என் தேவை சந்திக்கப்பட்டும், வேலை ஆசீர்வதிக்கப்பட்டும், நீங்க சூழ்நிலைக்காக ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் அங்கெல்லாம் வரமாட்டேன், முதல்ல உன் மனசுக்குள்ள நான் வர வரும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே நான் எல்லாத்தையும் மாத்தி உன் மனசு மாறலைன்னா பிரயோஜனமே இல்லப்பான்ட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இதான் பிரச்சனை இருந்துச்சு. செங்கடலை ஈஸியா பொளந்துட்டாரு, வாதைகளை அனுப்பி பார்வோனை ஆஃப் பண்ணிட்டாரு, எரிகோ தகர்த்துட்டாரு, எல்லாத்தையும் மாத்திட்டாரு. ஆனா அவனுக்கு மனசு மாத்திரம் மாறவே இல்லை. ஆவுன்னா எங்க போலாங்கிறானுங்க, பேசாம நம்ம அங்கே இருந்திருக்கலாம். கர்த்தர் உனக்காக செங்கடலே பொளந்தாலும் உன் மனசு மாறலைன்னா எகிப்துக்கு தான் போகணும் திரும்ப. எல்லாம் ரெடியா ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. மைண்ட் ரெடியானா அங்க போய் சுதந்திரிக்க முடியும். உனக்கு இடம் ரெடி, ஆனா மைண்ட்ல நீ இடம் கொடுக்க மாட்டேங்கிற. எங்க பார்த்தாலும் திரும்பி நான் அங்க போறேன், அங்க இருந்திருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு சபைக்கும் இதே பிரச்சனை தான். கர்த்தர் அற்புதம் செய்ய ரெடி, ஆனா உங்க மனசு ஏத்துக்க ரெடியா இல்லையே. எப்ப உங்க மனசு சூப்பர் நேச்சுரலை ஏத்துக்குதோ அன்னைக்கு அற்புதம் நடக்க தொடங்குதுன்ற நான். அவன் மனதிலே எதை அனுமதிக்கிறானோ, மனதிலே எதை நினைக்கிறானோ, மனதிலே எதை ஏற்றுக்கொள்கிறானோ, நான் சொல்றேன் அது உங்களுக்கு மாத்திரமல்ல உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சொல்றாரு, ஜீவனை தெரிந்து கொள், அப்பொழுது நீயும் உன்னுடைய சந்ததிகளும் பிழைத்திருப்பீர்கள்ன்றாரு. அது எப்படிங்க நான் சூஸ் பண்ண என் சந்ததி பிழைச்சிருக்க முடியும்? அதுதான் சத்தியம். உன்னுடைய டெசிஷன் உன்னுடைய ஜெனரேஷனை பாதிக்கும்ன்றதை மறந்துடாத. உன் டெசிஷன் உன் ஜெனரேஷனுக்கு பிளெஸ்ஸிங்கை கொண்டு வரும். ஏன் தெரியுமா? அது டிஎன்ஏலயே பாஸ் ஆகும். ஒரு வீட்டுல நாற்பது வயசுல ஆண் பிள்ளைகள்லாம் செத்துக்கிட்டே வராங்கன்னு வைங்களேன். அப்ப அவன் பறக்கும் போதே வீட்டுல என்னதான் பேசி கேட்கறான்? நம்ம குடும்பத்துல நாற்பது வயசுல ஆண்கள் நாற்பது வயசுக்கு மேல இருந்து இப்ப இதை இவன் என்ன பண்றான்னா காதுல வாங்குறான், நினைவுக்குள்ள போகுது. முப்பத்தஞ்சு தொட்டோன்னே இவனுக்கு பயம் வந்துருது, யோசிக்க ஆரம்பிச்சிடறான், அடுத்த ஆளு நான் தான். அப்ப நினைவுக்குள்ள வந்தனாலதான் நீ சாகுற. நீ என்ன நினைக்கணும்னா இது வரைக்கும் செத்துருக்கலாம், ஆனா நான் சாக மாட்டேன், கர்த்தர் என்னை பிழைக்க வைப்பார், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன், அது எப்படி என்ன அழிக்க முடியும்? நினைவை மாத்தினா வாழ்க்கை மாறிடும்ன்ற நான். இதுவரைக்கும் நடந்திருக்கலாம், இனிமே நடக்கக்கூடாது. இதுவரைக்கும் எல்லாரும் சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கை வந்திருக்கலாம், ஆனா இனிமே வரக்கூடாதுன்னா அது கர்த்தர் கையில இல்ல, உங்க கையிலங்கிறேன். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். சொல்லுங்க, என் நினைவு எப்படியோ அப்படிதான் நான் இருப்பேன். ஆமா, நீங்க நிறைய நேரத்துல கர்த்தரே காரணம் சொல்றீங்க. இல்ல, இப்ப உங்க மனசை மாத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். உங்க மனசு மாறணும். உங்க மனசுக்குள்ள எதை விடணும் எதை விடக்கூடாதுன்னு உங்க கையில தான் இருக்கான். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலிருந்து வாசிங்க. எந்த எண்ணமா இருந்தாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோங்கிறார். இப்ப நம்ம எதை பிராக்டிஸ் பண்ணணும்னா எண்ணங்களை அரெஸ்ட் பண்ண பழகணும். நீ மனசுக்கு நிறைய எண்ணங்கள் வரும், எல்லா எண்ணத்தையும் உள்ள விடக்கூடாது, அரெஸ்ட் பண்ணி உட்காருங்கணும். எதை வெளியேற்றணும் எதை உள்ள கொண்டு போகணுன்ற தீர்மானம் சாவி உங்க கையில தான் இருக்கு. எதுக்கு திறந்து விடணும் எதுக்கு திறந்து விடக்கூடாதுன்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். கேட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் வச்சிருக்கிறாங்க. அந்த வாட்ச்மேன்ட்ட சொல்லிடுவாங்க யாரை உள்ள விடணும் யாரை உள்ள விடக்கூடாது. கேட் பாஸ் இருக்கிறவனை மாத்திரம் உள்ள விடு, மத்தவனை உள்ள விடாத. அவன் சொல்லிடுவான், கேட் பாஸ் எதுக்கு வந்திருக்கிறீங்க, பாஸ் கொடுங்க, பாஸ் இருந்தா நீ உள்ள வரலாம், இல்லைன்னா வெளியே நில், நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ ஒரு வாட்ச்மேனுடைய வேலை என்னன்னா யார் உள்ள வரலாம் யார் உள்ள வரக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ வாட்ச்மேன் போட வேண்டிய இடம் வீடு இல்ல, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அங்கிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஆமென்.